அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் நாளை முதல் மாவட்ட ஆட்சியர்கள் கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 38 மாவட்ட ஆட்சியர்களுடன் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா ஆய்வு நடத்தவிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். அபினேஷ், இந்த கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்படவிருக்கிறது, என்னென்ன ஆய்வுகளை நடத்தவிருக்கிறார்கள்?
லாவண்யா, நாளை தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தலைமையில அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆய்வுக் கூட்டம் என்பது நாளை முதல் 3 கட்டங்களாக நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு அரசின் சார்பில் செயல்படுத்தி வரக்கூடிய திட்டங்கள் குறித்தும், திட்டங்களுடைய நிலை குறித்தும், அந்தந்த மாவட்டங்களில் செயல்படுத்தி வரக்கூடிய திட்டங்கள், இந்த திட்டங்கள் குறித்தெல்லாம் ஒவ்வொரு சீரான இடைவெளியில் தலைமைச் செயலாளர் தலைமையில ஆய்வுக் கூட்டம் என்பது நடைபெறும். அந்த அடிப்படையில நாளை முதல் 3 கட்டங்களாக தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்ட ஆட்சியர்களுடன் தலைமைச் செயலாளர் ஆய்வு நடத்திருக்கிறார். முதல் நாளான நாளை தலைமைச் செயலகத்தில் நாமக்கல் கவிஞர் மாளிகையில காலை 9:30 மணிக்கு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், நாகை மற்றும் திருவாரூர் ஆகிய மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடத்துகிறார். 13ஆம் தேதி கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்டங்களோட ஆட்சியர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார். அதே போல 15ஆம் தேதி இறுதி நாள் திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, திண்டுக்கல் மற்றும் தென்காசி ஆகிய மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார். வரும் ஜூன் மாதம் 24ஆம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில மாவட்டங்களில் நடைபெற்று வரக்கூடிய வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து இதுல விரிவாக தலைமைச் செயலாளர் ஆய்வு நடத்துகிறார். எனவே அந்த அடிப்படையில 3 நாட்கள் இந்த கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. லாவண்யா,
உங்களுக்கு நன்றி அபினேஷ்.